ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் 22. சரியாக அந்த நேரம் பணியாரச் சட்டியில் இருந்த எண்ணெய் சட்புட் என்று தெறிக்க, ஐயோ வாடி, பால் பணியாரம் அநியாயத்துக்கு வெடிக்கும் என்று யோகா தங்கச்சியை தள்ளிக்கொண்டு போக, மேன்மதி அசால்ட்டா எண்ணெய் லேசாக தெரித்த இடத்தை பைப்பில் கழுவி மாவை எடுத்து அப்பிக்கொண்டு அந்த கடைசி ஈடு பணியாரத்தை புரட்டி போட்டு எடுத்தவள், அத்தாச்சி டிஃபன் ரெடி, சாப்பிட வரலாம் என்றவள் கடைசி ஈடு பணியாரத்தை எடுத்து தேங்காய் பாலுக்குள் போட்டு நன்றாக அமுக்கி முக்கினாள். என்னடி மேன்மதி, என்னை பயமுறுத்த இப்படி எண்ணெய் சட்டியை தெறிக்க விடுறியா? என் அண்ணனுக்கு தெரிஞ்சா போதும், அவ்வளவுதான். பாவனா அண்ணிக்கிட்ட தலையாட்டி பொம்மை பாவனா அண்ணிக்கிட்ட தலையாட்டின மாதிரி உன்கிட்ட தலையாட்டுவார்னு கனவு காணாத. ஒரு முறை சூடுபட்டவர் அவர். நீ இப்படி அடுப்படிக்குள்ள வேர்க்க விறுவிறுக்க நிற்கும் போதே தெரியலையா உனக்கு? பாவனா அண்ணி தண்ணி குடிக்க கூட கிச்சன் பக்கம் வரமாட்டாக, அண்ணன் அப்படி தாங்குவார் என்று சொல்ல, விடுடி, எதுக்கு இதெல்லாம் சின்ன பிள்ளைக்கிட்ட என்று யோகா சொல்ல, போக்கா நீ அண்ணனை கை நழுவ விட்டுட்ட. இனி காலம் பூரா நாம் இவகிட்ட தானே பிறந்த வீடுன்னு வரணும். இதுவே நம்ம பொண்ணு சந்தனாவாக இருந்தால் நமக்கு நிம்மதியாக இருந்திருக்கும். அது சரிதான். அப்படி நடந்திருந்தா உன் புருஷன் இந்த வீட்டு பக்கமே உன்னை விட்டுருக்க மாட்டார். இப்போ இலாவுக்கு கல்யாணமாச்சுன்னு தெரிஞ்ச உடனே தான் உன் புருஷன் தாவிக்கிட்டு ஓடி வந்தாரே. ஏன்? சந்தனாவை கட்டலை, அந்த சந்தோஷம். எங்கே உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, உன் புருஷன் சந்தோஷப்படலைன்னு என்று யோகா சொல்ல, அது என்னமோ உண்மைதாக்கா என்றாள். அவர்கள் இருவரிடமும் வந்து தோள்மேல் கை போட்ட மேன்மதி, அத்தாச்சிகளா நாம் சும்மா அத்தாச்சிகளா நான் சும்மா காமெடி பீஸு, என்னை பெருசாக வில்லி மாதிரி பார்க்காதீங்க. நீங்கள் எப்படி இந்த கல்யாணத்தை எதிர்பார்க்கலையோ அப்படித்தான் நானும் எதிர்பார்க்காம மாட்டிக்கிட்டேன். வேடுங்க, ஒன்றா இருந்து ஜெயிச்சு காட்டலாம். எனக்கு அழகான அன்பான ஒரு அத்தாச்சியை கடவுள், ரெண்டு அத்தாச்சியை கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனால் கடைசி வர பிறந்த வீடுன்னு போய் ஒரு வாய் தண்ணி குடிக்க முடியாமல் அதே கடவுள் பண்ணிட்டாரு. என் அத்தாச்சி மாதிரி தான் நான் உங்களை நினைக்கிறேன். நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க என்றவள் டிஃபனை சின்ன பாத்திரங்களில் எடுத்து எடுக்க, என்னக்கா இவ இப்படி சொல்கிறா? விடு, நம்மளை விட ரொம்ப சின்னவ, என்ன பண்ணிட போறா, பார்த்துக்கலாம் என்றார் யோகா. பிறகு யோகாவும் சேர்ந்து டைனிங் டேபிளில் எல்லாத்தையும் கொண்டு போய் வைத்தார்கள். சங்கர் கைலி பனியனுடன் வந்தவர் சாப்பிட அமர, இலாவும் குளித்து கைலி பனியனுடன் வந்து அமர இலை போட்டு மேன்மதிதான் பரிமாறினாள். யோகா அடுப்படியிலேயே நின்று கொண்டாள். அவளை பார்த்தாலே டென்ஷனாகி விடுவார் சங்கர். இத்தனை வருடங்களில் அவர்கள் வரும்போது யோகா சமைத்தாலும் கனகம்தான் பரிமாறுவார். யோகா அந்த பக்கம் போனால் சாப்பிடாமலே போய்விடுவார் சங்கர். அவ சமைச்சதை மட்டும் சாப்பிடலாமா என்று சித்ரா கேட்டதற்கு, வேலைக்காரி சமைக்கிறா, அது அவ வேலை என்பார். உன் அக்கா எனக்கு பண்ணின துரோகத்துக்கு தான் இப்போ இப்படி வந்து உட்கார்ந்துருக்கிறா. கடவுள் என்னை காப்பாத்திட்டாரு, இல்லைன்னா இவ ராசிரி நான் எப்போவோ செத்திருப்பேன் அவ புருஷனை மாதிரி என்றதற்கு, அது எப்படி நடக்கும்? கடைசி வரை நான் உங்ககிட்ட புடுங்குப்படணும் அப்படின்னு என் தலையில் அந்த கடவுள் எழுதியிருக்காருல்ல, அப்புறம் இப்படித்தான் நடக்கும் என்று சித்ரா கத்தவும் தான் விட்டார். டிஃபனை சாப்பிட்ட 2 நிமிடத்தில் சாப்பிடும்போதே, இது உங்கள் வீட்டு பொம்பளைக சமைக்கலையே, யார் செஞ்சது என்று சங்கர் கேட்க, என் பொண்டாட்டி தான் செஞ்சா என்றான் இலா. நிஜமாவா? என்னால் நம்பவே முடியலை. ஏமா நீ காலேஜ் தானே படிக்கிற, இப்படி டேஸ்ட்டாக சமைக்க தெரியுமா? உண்மையில் உன் அத்தாச்சியை கட்டின இத்தனை வருஷமா, ஐயோ காலங்காத்தால வெந்நீரில் அவிய வச்சு மிளகா பொடியை தூவி இதுதான் சாம்பாருன்னு சொல்லுவா பாரு. நாங்களும் வேறு வழி இல்லாமல் சாப்பிடுவோம். என் அம்மா இருந்த வர மாதம் 2 நாள் போய் நல்ல சாப்பாடு சாப்பிட்டேன். என் அம்மாவுக்கு பிறகு இன்னைக்கு தான் இன்னும் சாப்பிடணும்னு தோணுது என்றார் சங்கர். ஆத்தாடி, இன்னைக்கு மழை கொட்ட போகுது. என் புருஷன் சமையல் நல்லா இருக்குன்னு ஒருத்தரை பார்த்து சொல்லியிருக்காருன்னா அது இன்னைக்கு தான். நல்லா இருந்தால் சொல்ல மாட்டாக. நல்லா இருந்தால் சொல்ல மாட்டமாக்கும் என்றார் சங்கர். நிஜமாவே ரொம்ப டேஸ்டாக இருக்கு எல்லாமே என்றாள் சித்திரவல்லி. இளா வாயே திறக்கலை. மனைவி பரிமாற பரிமாற சாப்பிட்டான். மதியம் அவன் சாப்பிடலை, அதனால் பசியும் அதிகம். சாப்பிட்ட பின் சங்கரும் இலாவும் நடக்கப் போய்விட்டார்கள். பெண்கள் மற்றவர்கள் சாப்பிட்டு விட்டு காலையில் அண்ணன் வீட்டில் 5 பேர் வருவாங்க, சேர்த்து செய் என்ற கனகம் வெள்ளப்பணியாரம், கந்தரப்பம், மசால் தோசை, பொங்கல், இட்லி செய் என்றார். பணியாரத்திற்கு அளந்து எடுத்து வைத்துவிட்டு, அத்தாச்சி பாத்திரம் விளக்குற முனியம்மாவை காலையில் எத்தனை மணிக்கு வர சொன்னீங்க என்று கேட்க, 4 மணிக்கு வர சொல்லிட்டேன், நீ போய் படு, நாளைக்கு நிறைய வேலை இருக்கு என்றார் யோகா. மேன்மதியும் படுக்க அந்த வீட்டிற்கு போய்விட்டாள். அம்மாவும் 2 மகள்களும் கூடி பேசினார்கள். சந்தனா சிந்தனாவும் இருக்க, ஏண்டி சந்தனா, கொஞ்சம் வாயை அடக்கி இருக்கக்கூடாதா? ஏம்மா உனக்கும் அக்காவுக்கும் தெரியாதா? அக்காவை விடு, அவ ரொம்ப நாளாக நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்துட்டா, உனக்கு தெரியாதா? அண்ணனை ஐஸ் வச்சு நல்ல இடத்துல நகை நட்டு போட்டு இவளுகளை கட்டி கொடுத்துட்டு நீ எப்பவும் போல் அண்ணங்கிட்ட இருக்கிறது தான் நல்லது. அந்த வீட்டுக்கு சொத்து பிரித்தா நம்ம யாருக்கும் எதுவும் கிடைக்காது. கிடைக்கும்னு தெரிஞ்சாதான் என் புருஷன் விட்டுட்டு சும்மா இருப்பாரா என்று யோசனை வேண்டாமா உனக்கு என்று சித்ரா கேட்க, எனக்கு புரியுதுடி, எல்லாம் இந்த சந்தனாவால் வந்தது என்று யோகா மக்களை முறைக்க, என்ன எல்லாரும் என்ன குத்தம் சொல்கிறீங்க? இருக்கிறத நியாயமாக பிரிக்கட்டும், இருக்கிறத வாங்கிக்கிட்டு போகிறோம் என்று சந்தனா முறைப்புடன் சொல்லிவிட்டு போக, இவளை கட்டாதது கூட நல்லதுதான் போலையே என்றுதான் சித்ராவிற்கு இப்போது பட்டது. சொன்னதை கேட்காம உள்ளதை புரிஞ்சுக்கிறாம இப்படி பேசுகிறாளே, இவளை என்ன பண்ணுறது? வேடுக்கா, பட்டு திருந்தட்டும், படித்தவன்னு காற்றா போல என்றார் சித்ரா. மேன்மதி படுக்க போக அங்கே இலா அமர்ந்து இருந்தான். அவள் அவனை கண்டு கொள்ளாமல் படுத்து விட்டாள். சின்னக்குட்டி என்று இலா கூப்பிட, என்னத்தான் என்றாள். மதியம் நீ எனக்கு சாப்பாடு போட்டியா? எனக்கு ஞாபகமே இல்லை என்றான். நான் போடலையே, அத்தாச்சி போட்டிருப்பாக என்று சொல்ல, அக்கா தூங்கிடுச்சு. எப்பவும் நான் அக்காவை அம்மாவை தொந்தரவு பண்ண மாட்டேன், நானாக போய் போட்டு சாப்பிட்டுட்டு போயிடுவேன். இன்னைக்கு நான் சாப்பிடலை, பட்டினியாக கிடந்தேன். ஏன் சாப்பிடல என்று புரியாமல் மேன்மதி கேட்க, என் பொண்டாட்டி சாப்பாடு போட்டால் தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். இது எப்பல்ல இருந்து? நீ பொண்டாட்டியா வந்ததுல இருந்து என்றதும் பக்கென சிரித்து விட்டாள் மேன்மதி. என்ன குட்டி என்று அவன் அவளை கோபமாக பார்க்க, உங்க நண்பர் கல்யாணத்தில் பாவனா அக்கா சாப்பிடலைன்னு தட்டை தூக்கிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நின்னீங்களே நீங்கள், இப்போ என்ன புதுசாக பவுசு காட்டுறீங்க? எனக்கு உங்களை பற்றி தெரியாதுண்ணா.
நீங்கள் டம்மி பீஸுன்னு எனக்கு நல்லா தெரியும் என்று சொல்லி வாய் மூடுமுன் கன்னத்தில் ஒரு அறை விழுந்தது. ஐயோ அம்மா செத்தேனே என்று அவள் சுருண்டு விழுந்தாள். மேன்மதி அவனுக்கு அத்தனை கோபம். எத்தனை திமிரு இருந்தா எங்கிட்டேயே நான் டம்மி பீஸுன்னு சொல்லுவாய்டி. இருடி, உன் வாய் கொழுப்பை நான் அடக்கலை, நான் இலா இல்லடி. இதுதான் ஆரம்பம். இனி நீ தேவையில்லாமல் ஒரு வார்த்தை பேசின கொன்னுடுவேன் என்று கோபத்தில் கத்தியவன் வெளியே போய்விட்டான். மேன்மதி கன்னத்தை பொத்தி கொண்டு அழுதாள். இலா எல்லோரிடமும் நன்றாக சிரித்து பேசும் குணம் கொண்டவன்தான். அதுவும் வீட்டு பெண்களிடம் கொஞ்சம் லிபரலாவே இருப்பான். அக்கா மகள்களிடம் விலகி நின்றாலும் ஒரு பாசம் இருக்கும். என்ன வேணும் என்று கேட்டு கவனிப்பான். பெண்கள் இருவரின் மேலும் கண்காணிப்பு இருக்கும். ஏனென்றால் அவனை சுற்றி இருக்கும் பெண்கள் பண்ற கோளாறுகளால் குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது. ஏதோ இந்த மேன்மதி பண்ணின காரியத்தால் நண்பன் மனமுடைந்து போனானே, அவனுக்காக இவளை கல்யாணம் பண்ணினான். இப்போ என்னடானா பிறந்ததுல இருந்து அவன் எது கொடுத்தாலும் செய்தாலும் மறுபேச்சு இல்லாமல் வாங்கி கொள்ளும் அவனுடைய நண்பன் அவன் குடும்பமும் இப்போ அவனை தள்ளி வச்சிருக்கிறாங்க. என் நண்பன் என்னை விட்டு விலக இவள்தானே காரணம் என்ற கோபத்தில் இருந்தவன் இவளிடம் டம்மி பீஸ் என்று இவள் சொல்ல டென்ஷன் ஆகிவிட்டான். அந்த கோபத்தில் அடித்தும் விட்டான். அவள் அழுதபடியே தூங்கிவிட்டாள். ஆனால் வெளியே திண்ணையில் கிடந்தவனுக்கு சங்கரை பற்றிய நினைவுதான். சங்கர் கனகத்தினுடைய ஒன்று விட்ட சித்தப்பா பேரன். சிறு வயதில் இருந்தே யோகாவை சங்கருக்கு திருமணம் செய்யலாம் என்று பேசி வைத்திருந்தார்கள். சமரன் படிக்காமல் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரவும் படிப்பு மேல் அதிக அக்கறை இல்லாத இலாவும் 10வது முடித்தவுடன் படிப்பையும் முடித்துவிட்டு நண்பனோடு கிடைபோட போய்விட்டான். மகன் தன் தொழிலை மதித்து அதை கற்றுக்கொண்டு சிறப்பாக செய்து சம்பாதித்தது ஒரு தந்தையாக அவன் அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனாலும் இவ்வளவு வசதி இருந்தும் மகன் படிக்கலையே என்ற வருத்தம்தான் அவன் அப்பாவுக்கு. அந்த வருத்தம் போகத்தான் மூத்த மகளை கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைத்தார். யோகா 2ஆம் ஆண்டு கல்லூரியில் படித்த போதுதான் அந்த முட்டாள்தனத்தை செய்தாள். அவள் கல்லூரிக்கு தினமும் தனியார் பேருந்தில் சென்று வந்தாள். அப்போது சித்திரவள்ளி பள்ளியில் உள்ளூரில்தான் படித்தாள். அப்பாவும் வீட்டில் இல்லை, தம்பியும் இல்லை, அம்மா மட்டும்தான். எனவே அம்மாவை ஏமாற்றுவது அவளுக்கு எளிதாக இருந்தது. அவள் கல்லூரிக்கு சென்று வந்த பஸ்ஸின் கண்டக்டர் சின்ன வயது, எப்படியோ யோகாவை கவர்ந்து விட்டான். 2 வருட காதல், 3வது வருடத்தில் திருமணம் முடித்து விடலாம் என்று வீட்டார் பேசினார்கள். விளைவு, யோகா காதலனுடன் ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டு சென்னை பக்கம் போய் செட்டிலாகி விட்டார்கள்.
அவனை காதலிக்கிறாள், அவனுடன் போய்விட்டாள் என்று தெரிந்த பிறகு அப்பா யோகாவை தேடவில்லை. சின்ன வயதில் இருந்து இவள்தான் என்று இருந்த சங்கருக்கு பெரும் ஏமாற்றம், கோபம். இருவரையும் எப்படி போக விடலாம் என்ற ஆத்திரம் வந்தது. அவன் குடும்பத்தார்தான் அவனை கண்டிச்சு தேற்றினார்கள். அதன் பிறகு சில வருடங்கள் திருமணமே செய்து கொள்ளாமல் இருந்தான் சங்கர். சித்திரவல்லியை +2 முடித்த பிறகு படிக்கவே அனுப்ப அவர்களுக்கு இஷ்டம் இல்லை. அதனால் மாப்பிள்ளை பார்த்தார்கள். அப்போதுதான் சங்கரின் குடும்பம் சித்திரவல்லியை பெண் கேட்டு வர அவள் அப்பா யோசித்தார். பெரிய பெண்ணால் அவனுக்கு பெரும் மனவேதனை. அதனால் திரும்பவும் எதுவும் செய்யாமல் திருமணம் ஆகாமலேயே இருக்கிறான். இனியும் அப்படி இருந்தால் நமக்குத்தான் குற்ற உணர்வாக இருக்கும் என்றுதான் சித்திரவல்லியை திருமணம் செய்து கொடுத்தார்கள். அப்போது முதல் அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போது சூழ்நிலை அமையும் போது யோகாவை திட்டி தீர்ப்பான் சங்கர். பாவம் சித்திரவல்லி தான் அவனிடம் மாட்டிக்கொண்டார். அவளும் ஒரு அளவுதான் பொறுமையாக இருப்பாள். அதை மீறும்போது உன் கூட யாரும் வாழவே முடியாது. இது எப்படியோ என் அக்காவுக்கு தெரிஞ்சிருக்கு, அதுதான் ஓடி போய் தப்பிச்சுக்கிட்டா. நானும் அப்படித்தான் எழுதி வச்சுட்டு போக போறேன் என்றாள். உண்மையில் இப்ப அவன் ஆடிப்போனான். கல்யாணம் பேசினவள் ஓடினதுக்கே ஊரும் உலகமும் அப்படி பேசினது. இப்ப பொண்டாட்டி ஓடி போனால், அதுவும் எழுதி வச்சுட்டு போனால் என்ன ஆகுமோ? இவனைத்தானே கையாலாகாதவன் என்று இந்த ஊரும் உலகமும் பேசும். வேண்டாம் தாயே என்று மனதிற்குள் அலறியவன் அதன் பிறகு தன் வாளை சுருட்டி கொண்டான். ஆனாலும் மாமியார் வீட்டிற்கு வரும்போது எனக்கு இன்னும் பெரிய வாள் இருக்கு அப்படின்னு நீட்டி காட்டுவார். அதுவும் யோகா கணவனை பஸ் விபத்தில் பறிகொடுத்து விட்டு எதுவுமே இல்லாமல் வெறும் ஆளாக ஒரு கையில் 4 துணிமணியுடன் வயசு பெண்களை கூட்டிக் கொண்டு அவள் வந்து நின்ற கோலம் கண்டு பெற்றவர்களும் உடன் பிறந்தவர்களும் மனமுடிந்து போனார்கள். ஆனால் சங்கர் யோகாவை வீட்டில் சேர்க்கவே கூடாது என்று வாதாடினார். அப்பாவும் அம்மாவும் தப்பு பண்ணிட்டா, அதுக்காக இந்த நிலையில அவளை இப்படியே வெளியே விட முடியுமா என்று கனகத்தினுடைய சொந்தக்காரர்களை அழைத்து பஞ்சாயத்து பேசினார்கள். ஒரு வழியா வீட்டில் நடந்த பஞ்சாயத்தில் யோகா தான் செய்தது தப்பு என்று அனைவரின் முன்பும் சங்கரிடம் மன்னிப்பு கேட்ட பிறகே ஓரளவு ஒத்து வந்தார். அடுத்த மாதமே இலாவின் அப்பா இறந்துவிட அவ்வளவுதான். நான் சொன்னேன், நீங்க யாரும் கேட்கல, இவ தரித்திரம் பிடிச்சவ, புருஷனை பறி கொடுத்துட்டு இங்கே வந்தா, இப்ப பெத்த அப்பாவையும் அனுப்பி வச்சிட்டான், இவ உங்க குடும்பத்துல இருந்தா உங்களுக்கு இன்னும் இலவுதான் நடக்கும் என்றார்.